எல்லாம் பிளவுஸ் தனியாவே கொடுத்துட்றாங்க தங்கம், மிஸ் பண்ணிட வேண்டாம். இது seven double nine மட்டுமே.
Seven double
பல்லு அண்ட் பிளவுஸ். சுட சுட புக்கிங். இதுவும் செவன் டபுள் நைன். இந்த ஒரு மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கிரே வித் பிங்க், அதே மாதிரி brown with black, super super கலர்டா. Seven double nine தான் இதெல்லாமே. சுட சுட புக்கிங்.
six double
இதெல்லாமே six double nine. Tissue tissue linen. இது டிஷ்யூ மல்லு சூப்பரா இருக்கு.
seven double
இன்னைக்கு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குல்ல, அது சிக்ஸ் டபுள் நைன். இது லேஸ் ஒர்க் வர்றதுனால செவன் டபுள் நைன். ஆனா ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
ஆமாம்
ஆனா எடுக்காதீங்க, டிஷ்யூல மட்டும் எடுக்காம அழகா டிஃப்ரெண்டா கட் வேர் பண்ணுங்க சீக்வன்ஸோட.
Four double
four double nine இதெல்லாம். இது நம்ம ரெகுலரா போடுறது இல்ல. ரெட்டு போட்டுலாம் நான் ஐநூறு பீஸ் போச்சு. பட் அந்த மாதிரி நிறைய மேம் டெய்லி யூசேஜுக்குலாம் ஃபோர் டபுள் நைனா seven fifty அதான் கேட்டேன்.
இது seven fifty
அது ஸ்ட்ரைட்ஸ் ஃபோர் டபுள் நைன். இது வந்து pure cotton batik, cotton batik special rate மட்டும் சொல்லுங்க மாமே.
seven seven fifty seven fifty
அத்தே seven fifty இதெல்லாம்.
eight
பவுனா மேம் வணக்கம். எயிட் eight fifty பல்லு ஒன் பிளவுஸ்.
eight fifty
இதெல்லாமே ரெகுலரா நிறைய கொடுக்குறோம் மேம். இது இது நான் கட்டியிருந்தேன், இன்னும் முடியல, அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. செவன் டபுள் நைன் இதுலயுமே இது நான் கட்டின கலர் வேற, இப்ப இந்த கலர் வேற.
six
சிக்ஸ் பிப்டி தான் இதெல்லாம். சூப்பர் டூப்பர் பாவை துகில் மேம்.
இது என்ன ரேட்?
காதினாலே பாவை துகில் தான். லெனன்னாலும் இன்னைக்கு லெனனும் அவங்க வேற லெவல்ல கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட், இது சிக்ஸ் பிப்டி தான்.
Six double nine
Six double nine free shipping எல்லாமே தமிழ்நாடு.
Tamil Nadu.
ஒன்னு எடுத்தா தமிழ்நாடு, ரெண்டு எடுத்தா சவுத் இந்தியா, மூணு எடுத்தா பேன் இந்தியாவா? அப்படிதான்.